මං හිතන්නේ ඊයේ ගරු ඩී වී චානක මන්ත්‍රීතුමාගේ ප්‍රශ්නය මේ සභාවේ මතු කරලා තිබ්බා.
நான் நினைக்கிறேன், நேற்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்க குடிநீருக்காக போடப்படும் ரசாயனமான ஹைட்ரேட்டட் லைமின் மாதிரிகள் இரண்டு மூன்றில் குரோமியத்தின் அளவானது பதினான்கு வரை காணப்படுவதாகவும் அது பத்துக்கு குறைவாக காணப்பட வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டது.
පානීය ජලයට දාන කෙමිකල් එකක් හයිඩ්‍රේටඩ් ලයිම් කියන සාම්පල් දෙකේ තුනේ තියෙන ක්‍රෝමියම් ලෙවල් එක දාහතරකට ප්‍රමාණයක් තියෙනවා. ඒක දහයෙන් අඩු ප්‍රමාණයක් තමයි තියෙන්න ඕනේ. මේ අද දවසේ වතුර පානීය ජලය බොන එක පිළිබඳව ජනතාව ගැටලුවක් මතු කරගන්න අවශ්‍යද නැද්ද?
இன்று குடிநீர் தொடர்பில் மக்கள் பிரச்சனையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டுமா இல்லையா?
අධිසාන්ද්‍රණය සහිත ඉකින් යුත් පිළිකා සහිත කාරක සහිත පානීය ජලය සපයන බවට ජනපාරිභෝගිකයන් භීතියට පත් කරමින් සහ පාර්ලිමේන්තුවත් මහ ජනතාවත් නොමග යවන ප්‍රකාශයක් සම්බන්ධයෙන් පැහැදිලි කිරීමක් කරන්න කැමතියි.
அதி ரசாயனமிக்க புற்றுநோயை ஏற்படுத்தும் காரணிகள் உள்ளதாக நீர் பாவனையாளர்களும் பாராளுமன்றத்தையும் பிழையாக வழிநடத்துவதோடு அச்சத்திற்குள்ளாக்கும் விடயம் தொடர்பில் தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
ජලය පිරිපහදු කිරීමේදී හයිඩ්‍රේටඩ් ලයිම් සජලන අලුණු භාවිතා කරනවා.
நீர் சுத்திகரிப்பின் போது ஹைட்ரேட்டட் லைம் பயன்படுத்தப்படுகிறது.
හයිඩ්‍රේටඩ් ලයිම් මෙට්‍රික් ටොන් එක්දාස් පන්සියයක් සැපයීම සඳහා ප්‍රසිද්ධ දැන්වීම් මගින් අංශ කැඳවා තිබුණා.
ஆயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன் ஹைட்ரேட்டட் லைமை பெற்றுக்கொள்வதற்காக திறந்த விளம்பரத்தினூடாக ஏலம் கோரப்பட்டது.
අදාළ සැපයුම්කරු විසින් මෙට්‍රික් ටොන් තුන්සිය අසූවක ප්‍රමාණයක් පළමු තොගය ලෙස සපයනු ලබා තිබුණා.
உரிய விநியோகஸ்தரினால் முன்னூற்று எண்பது மெட்ரிக் டன் விநியோகிக்கப்பட்டது. அது கிடைத்ததன் பின்னர் அம்பத்தல, பியகம, கலட்டுவாவ மற்றும் ரத்மலானை ஆகிய நான்கு இடங்களில் உள்ள ஆய்வுக்கூடங்களில் குறித்த ஹைட்ரேட்டட் லைமில் காணப்பட வேண்டிய பத்து மில்லிகிராமுக்கும் கூடிய குரோமியம் உள்ளதாக தெரிய வந்தது.
අදාළ තොගය ලැබීමෙන් පස්සේ අබතලේ, බියගම, කලටුවාව සහ රත්මලාන යන ස්ථාන හතරකදී පරීක්ෂණාගාරවලදී සොයාගෙන ලැබුණා මේ හයිඩ්‍රේටඩ් ලයිම් වල අඩංගු විය යුතුව තිබූ මිලිග්‍රෑම් දහය ප්‍රමාණය ඉක්මවා යමින් ක්‍රෝමියම් අඩංගු වෙලා බව.
ஒரு கிலோகிராமுக்கு பதினோரு முதல் பதினான்கு மில்லிகிராம் காணப்பட்டது. தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையில் குறித்த லைம் பெற்றுக்கொள்ளப்படவில்லை.
මේක ප්‍රමාණය හැටියට ගත්තොත් කිලෝග්‍රෑම් එකකට මිලිග්‍රෑම් එකොළහ සහ දාහතර අතර අවස්ථා තිබුණා.
தரம் இல்லாதது என்று தற்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளமையினால் குறித்த ஹைட்ரேட்டட் லைம் இலங்கையின் எந்த பகுதியிலும் பயன்படுத்தப்படவில்லை.
ජාතික ජල සම්පාදන මණ්ඩලය විසින් මේ හයිඩ්‍රේටඩ් ලයිම් තොගය තවමත් බාරගෙන නැහැ.
அதனை மீண்டும் விநியோகஸ்தருக்கு வழங்கி ஏலத்தின் போது குறிப்பிடப்பட்ட தரத்துக்கமைய அதனை பெற்றுக்கொள்ளும் பொறுப்பு தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபைக்கு உள்ளது.
ඒ වගේම ප්‍රමිතියට අනුකූල නැහැ කියලා තීරණය දැනට තීරණය වෙලා තියෙන නිසා මේ කිසිම තොගයක් ලංකාවේ කිසිම ජල පරීක්ෂාගාරයක භාවිතා කරලා නැහැ.
பொதுமக்கள் மத்தியில் பதற்றத்தை ஏற்படுத்தி தெரிந்தோ தெரியாமலோ போலியான தகவல்களை கொண்டு முன்வைக்கப்பட்ட கருத்து எந்த ஒரு மக்கள் பிரதிநிதியாலும் முன்வைக்கக்கூடாது என்பதே எனது நிலைப்பாடாகும்.
ඒ වගේම නැවත මේ තොගය කොන්ත්‍රාත්කරුට බාර දීලා ප්‍රමිතියට අනුකූල මගේ අදහස.
இந்த பரிசோதனைகள் டிசம்பர் மாதம் இடம்பெற்று இன்று வரை ஐம்பத்தொரு நாட்கள் கடந்துள்ளன.
මේක මේ ටෙස්ටිං කරන්නේ දෙසැම්බර් මාසේ. අද දක්වා දවස් පනස් එකක් ගිහිල්ලා තියෙනවා.
இது உண்மையில் வருந்தத்தக்க செயற்பாடாகும்.
මේක සම්පූර්ණ ජාවාරමක්. දැන් ඔබතුමා සඳහන් කර විදිහට අධිසාන්ද්‍රිත පිළිකා සහිත දේවල් තියෙනවා කියලා තමයි ප්‍රකාශය තිබෙන්නේ.
நீங்கள் குறிப்பிட்டதற்கமைய புற்றுநோயை ஏற்படுத்தும் ரசாயனங்கள் இருந்ததாக குறிப்பிட்டு நீர் பயன்பாட்டாளர்கள் மத்தியில் பிரச்சனை ஏற்படுத்தக்கூடும்.
ඒ හින්දා පාරිභෝගිකයන්ගේ ව්‍යාකූලත්වයක් ඇති කරන්න පුළුවන්.
எமது பொறுப்புதான் நீர்வளங்கள் சபை, அமைச்சு, அமைச்சினூடாக அந்த நிலைப்பாடு பிழை என்பதை தெளிவான விடயத்தை பொதுமக்களுக்கு குறிப்பிடுவதாகும்.
අපේ යුතුකම තමයි ජල සම්පාදන මණ්ඩලයේ නොත් අමාත්‍යාංශයේ මේ ව්‍යාකූලත්වය වැරදි කියන එක නිවැරදිවම මේ පාර්ලිමේන්තුවටත් මහ ජනතාවටත් කියන එක. මහ ජනතාවටත් කියන එක.
ඕකේ.